நண்பர்களே, ஈஸி மேக்ஸ், அதாவது கணிதத்தை எளிமையாக கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு திரு விஜய் அவர்களை வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திரு விஜய் பல வருடமாக மாணவர்களுக்கு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரார். கணிதத்தை சிறப்பா, எளிமையா, ஈஸியா எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, டொனேஷன்ஸ் மாதிரி. நீங்க பார்த்து விருப்பப்பட்டு ஒரு அமௌண்ட் செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா நீங்க ஆசிரியர்கள் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாரும் கலந்துக்கலாங்க. ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற பேர்ல. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டன்ல போய் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா எந்தெந்த மாதம் நடக்குதுன்னு லிஸ்ட் இருக்கும். அடிக்கடி நடந்துகிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பலாயிரம் ரூபாய் கொடுத்து கலந்துக்க வேண்டிய அந்த வகுப்பு விருப்ப தொகையில் கிடைக்கிது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்து சரியான நேரத்தில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஈஸி மேக்ஸ் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு விஜய் அவர்கள். எனவே நண்பர்களே, ஈஸி மேக்ஸ் வகுப்பில் மாணவ செல்வங்களை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.